ஃபஸ்ட்டு இப்போ ஒரு குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ கொத்துக்கறி எடுத்திருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பெரட்டி விடுங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க ஒரு தடவை. அந்த கொத்துக்கறியில் இருக்கிற தண்ணி வந்து பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொத்துக்கறியில் வந்து தண்ணியே சேர்த்தல, அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியே வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு வெங்காய பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் பொடியாக வந்து போட்டிருக்கோம். இது வந்து அரைச்சும் போடும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக வரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். நல்லா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அடுத்து மஞ்சள் தூள். இது வந்து ஹோம்மேடு கரம் மசாலா, ஒரு சிட்டிகை அளவு போட்டாவே போதும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா விரட்டி விடுங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அடுத்து தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வரும்போது ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையும் தூவிக்கலாம். மல்லித்தழை சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. இப்போ விசில் போட்டு ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் உங்களுக்கு ஓகே அப்படின்னு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி செமி கிரேவியாக தான் நான் செஞ்சுருக்கேன். இது வந்து சப்பாத்தி, புரோட்டா, நானுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.